அல்லாஹ் உன்னை பாதையில பேத்தி அல்லாஹ் வஃபாத்தாகிக்கிறார் யா அல்லாஹ். இந்த அடியான கபூல் செஞ்சுவோ யா அல்லாஹ். யா அல்லாஹ் இந்த அடியான கபூல் செஞ்சுவோ யா அல்லாஹ். எங்க வாப்பாவை கபூல் செஞ்சுவோ யா அல்லாஹ். யா அல்லாஹ் உனக்கிட்ட வரக்கூடிய இந்த விருந்தாளியை நல்ல முறையில உபசரிச்சிரு யா அல்லாஹ். இன்றிரவு வரக்கூடிய இந்த விருந்தாளியை நல்ல முறையில உபசரிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா அல்லாஹ் எங்களுக்கு ஒரு வாப்பாவாக வாழ்ந்து காட்டினார் யா அல்லாஹ். அது மட்டுமல்லாம ஒரு உம்மா போல வாழ்ந்து காட்டினார் யா அல்லாஹ். அவட கையால சாப்பாடு சமைச்சு தருவாரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் வீட்டுல எந்த ஒரு யா அல்லாஹ் சச்சரவும் ஏற்படுத்த மாட்டார் யா அல்லாஹ். நல்ல சிஃபாத்தை கொண்டவர் யா அல்லாஹ். நல்ல அஹ்லாக்க பதிச்சோம் யா அல்லாஹ். நல்ல குணத்தை பதிச்சோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் உமக்கு ஒரு நாள் கூட சீன்னு பேசியது கிடையாது யா அல்லாஹ். இரக்கமாக பேசுவார் யா அல்லாஹ். இரக்கமாக நடந்து கொள்வார் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யாரை கண்டாலும் சிரிப்பார் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுக்கும் சொல்லி தந்தது யாரை கண்டாலும் சிரிச்சு பேசுங்க மகன்னு சொல்லி தந்தார் யா அல்லாஹ். யாரை கண்டாலும் பழகுங்கன்னு சொன்னார் யா அல்லாஹ். யாரை கண்டாலும் வாப்பத சொர வாப்பத பேரை சொல்லி பேசுங்கன்னு சொன்னார் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எத்தனையோ பேரை உருவாக்கிட்டு போறாரு யா அல்லாஹ். எங்களுக்கு தெரியாம எத்தனையோ பேரை சமைச்சு போட்டு போறாரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ஒரே யா அல்லாஹ் உன்னைய பத்தி கவலைப்பட்டவர் யா அல்லாஹ். கொஞ்சம் பக்கம் யா அல்லாஹ் மக்கள் அலக்கோணம் கவலைப்பட்டவர் யா அல்லாஹ். யா அல்லாஹ் பள்ளிக்கு அலக்கோணம் கவலைப்பட்டவர் யா அல்லாஹ். ஷேகுமார்களை மதிச்சவர் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா அல்லாஹ் மூத்தவர்களை மதிச்சவர் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நீ அவரை கபூல் செஞ்சுகோ யா அல்லாஹ். அவரை கபூல் செஞ்சுகோ யா அல்லாஹ். எங்களை மூணு பேரை உருவாக்கிக்கிறார் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்க மூணு பேரும் ஷாஹித் ஆகிக்கிறோம் யா அல்லாஹ். அவர் நல்ல மனிதர் யா அல்லாஹ். நாங்க மூணு பேரும் ஷாஹிதே யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரெண்டு பேரும் ஹாஃபிலா உருவாக்கினார் யா அல்லாஹ். யா அல்லாஹ் என்னையோ யா அல்லாஹ் ஒரு ஆலிமாக கிட்டத்துல உருவாக்கி கண்ணால பார்த்து கண்ணீர் வடிச்சார் யா அல்லாஹ். அந்த பாக்கியங்களை கண்டார் யா அல்லாஹ். யா அல்லாஹ் இந்த தம்பிட யா அல்லாஹ் குருவா முடிக்கக்கூடிய பாக்கியம் கிட்டத்துல இருக்கு யா அல்லாஹ். அது அவருக்கு நீ கபரில் இருந்து காட்டிடு யா அல்லாஹ். அதை மட்டும் பார்க்க கிடக்கல யா அல்லாஹ். யா அல்லாஹ் அதை மட்டும் காட்டிடு யா அல்லாஹ். அவரை கண்ணியமான முறையில் நடந்துக்கோ யா அல்லாஹ். அவரோட கண்ணியமான முறையில் நடந்துக்கோ யா அல்லாஹ். முன்கர் நக்கீர் கேள்விக்கு யா அல்லாஹ் நல்ல முறையில பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துடு யா அல்லாஹ். எங்களை உருவாக்கிட்டு போனார் யா அல்லாஹ். அதை இன்னும் எத்தனையோ பேர் ஓதுறதுக்கு காரணமாக இருந்திருக்கிறார் யா அல்லாஹ். அதை கொண்டு யா அல்லாஹ் அவரை மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ் இந்த அப்பாவை மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ். அவரோட கபரை கண்ணத்தின் தூரமல விசாலமாக்கிடு யா அல்லாஹ். சுவர்க்கத்தின் பூங்காவனமாக ஆக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் உலகத்துல வாழக்கூடிய காலத்துல யா அல்லாஹ் மனிதன் அடிப்படையில் தப்பு தவறுகள் நடந்திருக்கும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ் மேலா ஜன்னத்துல ஃபிர்தௌஸ்ல அலா அந்த சுவர்க்கத்தை கொடுத்துடு யா அல்லாஹ். அன்னார கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். இந்த சிறிய துவாவை கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ்.
யா அல்லாஹ் குடும்பத்தாருக்கு யா அல்லாஹ் பொறுமை நசீபாக்கிறியா அல்லாஹ். விசேஷமாக இந்த தாய்க்கு யா அல்லாஹ் பொறுமை நசீபாக்கிறியா அல்லாஹ், பொறுமை நசீபாக்கிறியா அல்லாஹ், பொறுமை நசீபாக்கிறியா அல்லாஹ். இந்த துஆவை ஏற்றுக்கோ யா அல்லாஹ். ரப்பனா ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா வஸல்லி அலா நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.